Praise the Lord. உங்கள் ஒருவரையும் இந்த காலை வேளையிலே அன்புடன் அப்பா அந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். அவர் நல்ல தேவன். நம்மை உருவாக்கின நம் தகப்பன் அவர் வல்ல தேவனும் கூட. அவ்வளோ பெரிய தேவனுடைய மொத்த அன்பும் யார் மேல இருக்கு? உங்க மேல, என் மேல இருக்கு. அப்படியாங்க, என்னை தேவன் அவ்வளவா நேசிக்கிறாரா? இந்த உலகத்திலே என்னை யாரும் பெருசா மதிக்கிறது கிடையாது. தேவன் என்னை மதிக்கிறாரா, என்னை நேசிக்கிறாரா, என்ன பெருசா பார்க்கறாரா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்த வசனத்தை பார்த்தால் உங்களுக்கே தெரியும். பாருங்க, நீங்க தேவனால விலைக்கிரயம் கொடுத்து மீட்கப்பட்டிருக்கிறீங்க. விலைக்கிரயம்னா உங்களை வந்து தன்னுடைய உயிரையே விலைக்கிரயமாக கொடுத்து ஒரு ப்ரெசியஸா ஒரு விலையேற பெற்ற ஒன்றை வந்து இந்த உலகத்துல விலையேற பெற்ற ஒன்றுன்னா என்ன சொல்லுவாங்க? தங்கம், வைரம், கோமேதகம் என்ன நம்ம சொல்றாங்க. அது போல அது எல்லாவற்றையும் விட தேவன் நீ எனக்கு முக்கியம், நீ எனக்கு வேண்டும் என்று சொல்லி ஏதோ லட்சம் கொடுக்கல, கோடி கொடுக்கலங்க, தன் உயிரையே கொடுத்து மீட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே நீங்க தேவையில்லாமல் உங்களை குறித்து தாழ்வா நினைக்கிறத தூக்கி எறிங்க. இந்த உலகத்துல யார் நேசிச்சாலும் நேசிக்காவிட்டாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த உலகத்தை படைத்த தேவன், உங்களையும் என்னை உருவாக்கின தேவன் மொத்தமாக அவருடைய இருதயத்திலிருந்து உங்களை நோக்கி சொல்றாரு, நான் உன்னை எவ்வளவாய் நேசிக்கிறேன் மகனே மகளே. இதை விட வேற என்ன வேணும் இல்லையா? வசனத்தை பார்ப்போம். 1 கொரிந்தியர் 6:19-20 படிக்கிறேன். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமா இருக்கிறது. இன்னைக்கு நம்ம அப்படி மீட்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயமா இருக்கு. ஏனென்றால் நம் தேவன் ஆவியானவரை அனுப்பி நமக்குள்ளே வாசம் செய்து அவர் நம்ம என்ன பண்ணியிருக்காரு? தேவன் விரும்பி தங்கும் சரீரத்தை, நம்மளுடைய சரீரத்தை ஆலயமா மாற்றியிருக்கிறாரு. நீங்கள் உங்களுடையவர் அல்லவென்றும் அறியீர்களாம். அப்ப தேவன் இப்போ உங்களை விலைக்கிரயம் கொடுத்து மீட்டு உங்களுக்குள்ள அவருடைய ஆவியை வைத்து அவரே வந்து வாசம் பண்ணிட்டு இருக்காரு. அதான் 20ல போட்டிருக்கு, கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஹல்லேலூயா. கிரயம் கொடுத்து உங்களை என்ன பண்ணியிருக்கார்? தேவன் வாங்கியிருக்காரு. ஆகையால் தேவனுடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஆகையால் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தேவனுக்கு ஒப்பு கொடுத்துருக்குறோம். தேவன் உங்களை விலைக்கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. அவருடைய அன்பு உங்களை மீட்டு இருக்கிறது. இப்ப நீங்க அவருக்கு சொந்தம், முழுக்க முழுக்க நீங்க அவருடையவர்களாகிவிட்டீர்கள். அவர் உங்களுடையவராக மாறிவிட்டாரு. ஆகவே இன்னைக்கு இந்த உலகத்துல பாருங்க, நம்மளுடைய இஷ்டத்தின்படி கொண்டு போக, நம் சரீரத்துல பாருங்க இச்சைகளை கொண்டு வந்து மறுபடியும் பாவத்துக்குள்ள கொண்டு போய் நம்மளை கெடுக்கிறதுக்கு 1000 விஷயங்கள் இருக்கு. ஆனா வேதவசனம் நமக்கு சொல்லுது, நீ இன்னைக்கு உனக்கு சொந்தம் அல்ல, நீ தேவனுக்கு சொந்தம். அப்போ உன் சரீரத்தை என்னைக்கும் தேவனுக்கு உகந்த வாசனையான பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அதுவே தேவனுக்கு பிரியமான ஒரு புத்தியுள்ள ஆராதனை என்று ரோமர்ல வசனம் சொல்லுது இல்லையா? உங்கள் சரீரங்களை தேவனுக்கு பிரியமான பலியாக ஒப்பு கொடுங்க. ஆனா இந்த சரீரத்தின் வழிதான் பாருங்க பிசாசு நம்மளை தூண்டி தேவையில்லாத பாவத்துக்கு உட்படுத்த வைக்கிறான். நான் எனக்கு சொந்தம் இல்லை, என்னோட ஆவி, என்னோட ஆத்மா, என் சரீரம் எல்லாம் தேவனுக்கு தான் சொந்தம், அவர் தான் எனக்குள்ள வாசம் பண்றாரு, அவர் சித்தம் தான் எனக்குன்னு சொல்லி விட்டு கொடுங்க. இப்பேற்பட்ட தேவனுடைய சித்தம் உங்க வாழ்க்கையில நடந்தா எப்படி இருக்கும்? அற்புதமாகத்தான் இருக்கும். ஹல்லேலூயா. ஆகவே நீங்கள் விலையேற பெற்றவர்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க உங்களுக்கு சொந்தம் அல்ல, தேவனுக்கு சொந்தம். அப்ப தேவனுக்கு பிரியமாதான் 100% நடக்கணும். அவருக்கு அப்படியே விட்டு கொடுங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதம். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த நேரத்துல அப்பா இந்த வார்த்தையை கேட்ட ஒருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். இன்னும் அதிகமாக ஆண்டவரே உம்முடைய அன்பை உணரட்டும், உமக்காக தங்களை அர்ப்பணிக்கட்டும். நீர் அவர்களுக்கு வைத்திருக்கிற விஷயங்கள் அது மேலானது, சிறப்பானது. அதை ஒவ்வொருவரும் அறிந்து செயல்பட்டு அப்படியான ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.